அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. பொதுவாக மனிதனாக பிறந்த எல்லோருமே வாழ்வில் வரும் தடைகளை உடைக்காம சரித்திரம் படைக்க முடியாது என்பது ஒரு அடிப்படை விதி. தடைகளை உடைத்தால்தான் நம்ம சரித்திரம் படைக்க முடியும். ஒவ்வொரு மனிதன் உள்ள ஒரு ஒளிந்திருக்கும் ஒரு மனிதன் இருப்பான். அந்த திறமையான மனிதனை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அந்த திறமையான மனிதனை கண்டறிய தான் நமக்கு வாழ்க்கையில் சோதனைகள் வருது. இப்போ ஒரு பாட்டில் கூட வரும், உனக்குள்ளே சக்தி இருக்குது, அதை உசிப்பிட வழிபாரு அப்படின்னு. இப்போ வாழ்வில் சாதித்த சரித்திரம் படைத்த அனைவருமே தடைகளை தாண்டியவர்கள் தான். அது எந்த துறையாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்த துறை சார்ந்த தடைகளை தாண்டி தான் அவங்க அந்த சாதனையை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ சில பேர் விதியின் மீது பழி போடுவாங்க. ஒரு விஷயம் நடந்தால் அது என்னால் வந்ததும்பாங்க, நடக்கலைன்னா அது விதி அப்படின்பாங்க. இப்போ ஆன்மீகத்தில் ஊறி போனவங்க அதிர்ஷ்டத்தை நம்பி இருப்பாங்க. அதே மாதிரி அப்பா அம்மாவை அவங்க என்னை சொத்து சேர்த்து வைக்கல, அதனால தான் என்னால் முடியலம்பாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு நொண்டிச்சாக்கு சொல்லிக்கிட்டு தன்னுடைய இதை ஒத்துக்க மாட்டாங்க, தோல்வியை ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் இப்போ நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்னா வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம், கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம் அப்படிங்கிற ஒரு பாட்டு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய வைர வரிகளில் அந்த பாடலில் உள்ள, அது ஒரு சினிமா பாட்டுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மேம்போக்காக போயிடும். எப்படி கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லே தெரியாது அப்படிங்கிற பாட்டு இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு தெரியும். இப்போ ஒரு மேகம், வானத்தில் மேகம் போகும்போது அது பல வடிவங்களில் கலைஞ்சு கலைஞ்சு இருக்கும். நம்ம கண்ணுக்கு நம்ம மனசில் அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நம்ம ஒரு எண்ணத்தில் பார்ப்போம்னா அந்த அந்த வடிவில் இருக்கும். யானைன்னா யானை மாதிரி, பூனைன்னா பூனை மாதிரி, அந்த மாதிரி நம்ம மனசு என்ன நினைக்குதோ அதே மாதிரி அந்த வடிவம் தெரியும். அது மாதிரி தான் வாழ்க்கையில் நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரைப்படத்தில் இடம்பெற்ற அண்ணாமலை அப்படிங்கிற படத்தில் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற பாட்டு இசையமைத்தது தேனிசை தென்றல் தேவா. அதை எழுதினவர் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள். பாடியது நம்ம பாடும் நிலவான எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா. இப்போ நான் இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நான் 2000வது வருஷத்தில் +2 முடித்தேன், 2004 டிகிரி முடித்தேன், 2006 எம்எஸ்சி முடித்தேன். இப்போ இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் கல்லூரி பள்ளி படிப்பெல்லாம் படிக்கும்போது இந்த பாடல், அண்ணாமலை பாடல் வந்து அடிக்கடி கேட்பேன். அதுவும் குறிப்பாக இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த தன்னம்பிக்கை சார்ந்த வரிகள், வரிகள் அல்ல வழிகள், அந்த மாதிரி அந்த பாட்டில் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்போது இந்த பாட்டை நான் அடிக்கடி கேட்பேன். டெய்லியுமே வீட்டில் இதில் போட்டு, அப்போ வந்து இது நான் கேசட்டு, இப்போ தான் வந்து பென்ட்ரைவு அது இது சிடி கீடின்னு வந்துடுச்சு. அப்போ வந்து கேசட் சிஸ்டம், கேசட்டில் வந்து இந்த அண்ணாமலை திரைப்பட படத்தில் இடம்பெற்ற வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற பாட்டு நான் அடிக்கடி கேட்பேன். அந்த பாட்டு மீண்டும் என்னுடைய மன மகிழ்ச்சிக்காக அந்த கருத்தாளமிக்க வரிகளை மீண்டும் உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த பாட்டை நான் ஒரு தடவை பாடலான்னு ஆசைப்பட்றேன். வெற்றி நிச்சயம் இது வேத சத்தியம், கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம், என்னை மதித்தால் என்னுயிர் தந்து காப்பேன், என்னை மிதித்தால் இரண்டில் ஒன்று பார்ப்பேன், அடே நண்பா உன்னை சொல்வேன், சவால் வேண்டாம் உன்னை வெல்வேன் அப்படிம்பாரு. அதே மாதிரி அது ரிப்பீட்டாக அது வந்து பல்லவி, அதில் வந்து சரணத்தில் இமயமலை ஆகாமல் எனது உயிர் போகாது, சூரியன் தூங்கலாம் எனது விழி தூங்காது அப்படிம்பாரு. வேர்வை மலை சிந்தாமல் வெற்றி மலர் பூக்காது, எல்லையை தொடும் வரை எனது கட்டை வேகாது அப்படிம்பாரு. ஒவ்வொரு விதையிலும் விருட்சம் ஒளிந்துள்ளதே, ஒவ்வொரு விடியலும் எனது பேர் சொல்லுதே, பணமும் புகழும் உனது கண்ணை மறைக்கிறதே, அடே நண்பா உண்மை சொல்வேன், சவால் வேண்டா உன்னை வெல்வேன் அப்படின்னு ஒரு அதில் அடுத்தடுத்தது வரும் பாருங்க. இன்று கண்ட அவமானம் வென்று தரும் வெகுமானம், வானமே தாழலாம் தாழ்வதிலே தன்மானம், மேடுபலம் இல்லாமல் வாழ்வில் என்ன சந்தோஷம், பாறைகள் நீங்கினால் ஓடைக்கில்லை சங்கீதம். இது அருமையான லைனு, சூப்பராக இருக்கு பாருங்களேன். ஒரு ஓடை இருக்குது, அந்த ஓடையில் பாறைகள் இருந்தால் தான் சல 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 சலன்னு டக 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 ச ச அப்படின்னு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஓடை ஒரு ஆறுக்கு போனீங்கன்னா அந்த அந்த இடத்துல அந்த டெப்த்துக்கு தகுந்த மாதிரி அந்த இது மாறும் சவுண்டு, சங்கீதம். அதுதான் பாறைகள் நீங்கினால் ஓடைக்கில்லை சங்கீதம். எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்கள். இப்போ எதுவுமே இல்லாமல் பிளெயினாக போகுது ஒரு வாய்க்காலில் போனீங்கன்னா ஒரு சத்தம் கத்தம் ஒன்றும் இருக்காது, அப்படியே தண்ணி ஓடுதா ஓடலையானே தெரியாது. ஆனால் அதை தான் சொல்கிறாரு, பாறைகள் நீங்கினால் ஓடைக்கில்லை சங்கீதம். இது வந்து நம்ம வாழ்க்கையில் தோல்வியும்னு வச்சுக்கலாம். அடுத்தது பொய்மையும் வஞ்சமும் உனது பூர்வீகமே, ரத்தமும் வேர்வையும் எனது ராஜாங்கமே, எனது நடையில் உனது படைகள் பொடிபடுமே, அடே நண்பா உண்மை சொல்வேன் அப்படிங்கிறத வரும். அடுத்தது அந்த பாட்டு ஃபுல்லாமே இதுதான், சவால் வேண்டா உன்னை வெல்வேன் அப்படின்னு. வெற்றி நிச்சயம் இது வேத சத்தியம், கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம், என்னை மதித்தால் என் உயிர் தந்து காப்பே, என்னை மிதித்தால் இரண்டில் ஒன்றை பார்ப்பேன், அடே நண்பா உண்மை சொல்வே, சவால் வேண்டா உன்னை வெல்வேன் அப்படின்னு அருமையாக எஸ்பிபி ஐயாவோடைய இதில் நம்மளுக்கு வந்து கேட்கும்போது ஒரு நமக்கு மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அடுத்ததாக இப்போ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நவம்பர் 20ஆம் தேதி இன்றைக்கி தேனிசை தென்றல் தேவா அவர்கள் பிறந்த தினம் இன்று. அவருடைய வாழ்க்கை வரலாறை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பயனுள்ள தகவலில் அவருடைய இயற்பெயர் தேனிசை தென்றல் தேவா அவர்கள் பிறந்தது 1950ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி வேலூருக்கு அருகே உள்ள ஆற்காட்டுக்கு அருகே உள்ள மாங்காடு என்கின்ற கிராமத்தில் பிறந்தார். அவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் தேவநேசன் சொக்கலிங்கம். அவருடைய இயற்பெயர் அது. தேவா சார் வந்து பள்ளி பருவத்திலிருந்து இசையில் நாட்டம் கொண்டவராக இருந்தார். மெல்லிசை மன்னர் இசையில் தீராத காதலை கொண்டிருந்தார். அவருடைய குடும்பம் சின்ன வயசுலேருந்து சென்னைக்கு மாறிடுச்சு. அதிலிருந்து அந்த இசை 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 தான். எண்ணிய எண்ணியாக இதுவர் எண்ணியர் திண்ணீராக பெறின்னு அவருடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை எல்லாமே இசையை நோக்கி தான் இருந்தது. இப்போ நம்ம இசைஞானி இளையராஜா ஐயா அவர்களுக்கு இசையை சொல்லி கொடுத்த தன்ராஜ் மாஸ்டர் தான் இவருக்கும் குருநாதராக இருந்திருக்கிறார். தன்ராஜ் மாஸ்டர்கிட்ட தான் இசைஞானி அவர்கள் இசையை கற்றுக்கொண்டார். தேனிசை தென்றல் தேவா அவர்களும் தன்ராஜ் மாஸ்டர்கிட்ட தான் இசையை கற்றுக்கிட்டார். கர்நாடக இசையை அவர்கிட்ட கற்றுக்கிட்டார். அதே மாதிரி நிறைய 200க்கும் மேற்பட்ட ஆல்பங்களை வெளியிட்டிருக்கிறாரு. ஆரம்ப காலத்தில் பொதிகை டிவியில் வயலும் வாழ்வு நிகழ்ச்சியில் இவர் இசையமைத்திருக்கிறார். எடுத்த உடனே அவர் சினிமா மியூசிக் டைரக்டர் ஆகலை. அவர் கூட இசையமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்களும் இசையமைப்பாளர் தேவா அவர்களும் நண்பர்களாக சைக்கிள்லே ஒரு ஒரு இடத்துக்காக போய் வாய்ப்பு கேட்டிருக்கிறாங்க. ஒரு இடத்துல சான்ஸ் கேட்டு ரொம்ப அவருடைய தேவா சாருடைய பேட்டியிலலாம் பார்க்கும்போது சொல்லுவார், நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம், சைக்கிளில் போவோம் டபுள்ஸில், நான் கொஞ்ச நேரம் ஓட்டுவேன், அப்புறம் அதன் பிறகு சந்திரபோஸ் அவர்கள் ஓட்டுவார் அப்படின்னு. இது வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, கஷ்டப்பட்டால் தான் நம்ம இஷ்டப்பட்ட வாழ்க்கை கிடைக்குங்கிறதுக்காக நான் இதை பதிவு செய்கிறேன். இப்போ தேனிசை தென்றல் தேவா அப்படிங்கிற பட்டம் யார் கொடுத்தாங்கன்னா, மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்கள் தான் அந்த பட்டத்தை கொடுக்குறாரு. இப்போ தேவா அவர்களுடைய முதல் படம் எதுன்னு பார்த்தோம்னா 1989ஆம் ஆண்டு வெளிவந்த மனசுக்கேற்ற மகாராசா அப்படிங்கிற திரைப்படம் அவருடைய ஃபஸ்ட்டு திரைப்படம். அதன் பிறகு வைகாசி பிறந்தாச்சு அப்படிங்கிற திரைப்படத்தில் எல்லா பாட்டுமே பயங்கர ஹிட்டானது. அந்த ஹிட்டான பிறகு தான் தேவா அப்படிங்கிறது ஒரு பேர் பட்டி தொட்டி எங்கும் பரவுது அவருடைய பேர். அதன் பிறகு ரொம்ப பிஸியஸ்ட்டு ஒரு இசையமைப்பாளராக மாறுறாரு. 400 படங்களுக்கு மேலே இசையமைச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, 1992ஆம் ஆண்டு கலைமாமணி விருது வாங்கினார். தமிழக இயல் இசை மன்ற தலைவராக திறம்பட செயல்பட்டவர். இப்படி நிறைய சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இவர் தேவா ஐயா திகழ்கிறாரு. அதே மாதிரி இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வில்லுக்கு விஜயன் சொல்லுக்கு அகத்தியன் அப்படின்னு சொல்கிற மாதிரி கானாக்கு தேனிசை தென்றல் தேவா. ஏன்னா கானா சாங்குனாவே அவர் வந்து அவருடைய ஞாபகம் தான் எல்லாத்துக்கும் வரும். அதனால் இப்போ அவருடைய சாதனையில் ஒரு பெரிய சாதனை என்ன அப்படின்னா, அண்ணாமலை திரைப்படத்தில் ஒரு பிஜிஎம் போட்டிருப்பார். டன் டட டன் டன் டட டன் டட்டன் டட்டன் டட்டன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினி அவருக்கு போட்ட அந்த தீம் மியூசிக்கு அன்டில் now இப்போ அவர் நடிக்கிற படத்துக்கும் டைட்டில் கார்டு அந்த மியூசிக் தான் எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்களே தவிர புதுசாக யாரும் வேறு இதையே யோசிக்கலை. அந்தளவுக்கு கால் நூற்றாண்டுக்கு மேலாக அவர் போட்ட அந்த டியூனு சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு வந்து ஒரு அடையாளமாக திகழ்கிறது. அந்தளவுக்கு அவருடைய இசை கோலோச்சி கொண்டு இருக்கிறது. அதனால் நிறைய not only Rajini sir, Kamal sir, Ajith, Vijay அப்படின்னு இளம் அடுத்த தலைமுறை நாயகர்களுக்கும் நிறைய இசையமைச்சிருக்கிறாரு. நிறைய ஹிட்டு விஜய் சாருக்கும் அஜித் சாருக்கும் நிறைய ஹிட்டு கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குரலில் விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடி, கவலைப்படாதே சகோதரா, மீனாட்சி மீனாட்சி, சலோமியா போன்ற பாட்டெல்லாம் பாடி அந்த பாட்டு என்றைக்கு கேட்டாலும் நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய பாட்டாக இருக்கும். இப்போ தேவா சார் அவர்களுடைய பிறந்த நாள் வந்து இன்றைக்கி அவருக்கு இந்த வீடியோ காணொளி வாயிலாக நான் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயா. நீங்கள் நீடூடி வாழ வேண்டும். உங்களுடைய பாட்டு எங்களை வந்து மேலும் மேலும் புத்துணர்ச்சி தர வேண்டும் கூறி இன்றைய பயனுள்ள பதிவுகளை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan.